எல்லாருக்கும் வணக்கங்க. பிரியாணிக்கு நான் ஒரு சில டிப்ஸ் மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து நான் செய்யறது அதே டீட்டெயில் எதுவுமே காமிக்கல, ஃபஸ்ட்டு டிப்ஸு மட்டும் சொல்கிறேன். இதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு மட்டனை நல்லா கழுவிட்டு ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், அளவு பார்த்து போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து கால் பாகம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு வெறும் மிளகாய் பொடி அது வந்து ஒரு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் உப்பு, அப்புறம் இதெல்லாம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு டிவைட் பண்ணி ஒரு ஸ்பூன் அதில் போட்டுக்கோங்க. மீதி இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. மட்டனில் இந்த மாதிரி காரம் உப்பு எல்லாம் சேர்த்து வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் வந்து அந்த மசாலாலாம் இறங்கி ரொம்ப சூப்பராக வாசனையாக இருக்கும். 2 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மட்டனுக்கு ஏற்ற மாதிரி விசில் விட்டுக்கோங்க. எங்கள் வீட்டாண்ட மட்டன் வந்து வேக லேட்டாகும், அதனால் வந்து நாங்கள் 3 விசில் விட்டுக்கிட்டோம். விசில் விட்டு அப்படியே வச்சுருங்க. அந்த தண்ணியும் பிரியாணியில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பொடி அரைச்சிக்கோங்க. நட்சத்திர சோம்பு, ஏலக்காய், பட்டை, ரொம்ப லவங்கம் போடாதீங்க. லவங்கத்தை கம்மி பண்ணிவிட்டு பட்டை ஏலக்காய் அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ வந்து 2 லவங்கம் போட்டிங்கன்னா 4 பட்டை, அந்த மாதிரி டிவைட் பண்ணி போட்டுக்கோங்க. நட்சத்திர சோம்பு, ஜாதி பத்திரி, ஏலக்காய், சோம்பு எல்லாமே சேர்த்து லவங்கம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பொடி அரைச்சி அதை தான் ஃபஸ்ட்டு நீங்கள் எண்ணெய் நெய் விட்டு வதக்கணும். நல்லா வதக்கிட்டு அதுக்கு வெங்காயத்தை நல்லா மெரூன் கலராக வதக்கணும். இதுதாங்க ப்ளஸ்ஸு. தக்காளியை நல்லா நைஸாக நல்லா இதுவாக அரிஞ்சிக்கோங்க. ஏன்னா ஒரு தொக்கு போல் நீங்கள் வதக்கினா தான் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு ரொம்ப வதக்காதீங்க. இஞ்சி பூண்டு லேசாக வதக்குங்க. லேசாக 2 பட்டு பட்டிட்டு உடனே நீங்கள் வந்து தக்காளி போட்டுருங்க. தக்காளி மட்டும் நல்லா வதங்கணும். மஞ்சத்தூள் இதெல்லாம் கவுச்ச ஸ்மெல் வர்றதுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் புதினா போட்டு புதினாவை நல்லா பொடியாக கட் பண்ணி அரிஞ்சு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி போடுங்க கண்டிப்பாக. கொத்தமல்லி கம்மியாக, புதினா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. ரொம்ப மசாலாவும் சேர்க்கக்கூடாது, மிடிலாக சேர்க்கணும். லாஸ்ட்டாக வந்து நல்லா டம் போட்டு தோசைக்கல்ல தண்ணி கொதிக்கிட்டோன்ட்டு நல்லா டம் போட்டு நல்லா முக்கால் பாகம் அரிசி வெந்த உடனே அரிசி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. பாஸ்மதி அரிசி அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வெந்து வரும். 1க்கு 2 தண்ணி வச்சுக்கோங்க. குக்கர்னால் கூட நம்ம கம்மியாக வைக்கலாம், பாத்திரத்துக்கு கொஞ்சம் அதிகமாக தான் வைக்கணும். மொத்தத்துக்கே கூட ஒரு கிளாஸ் நான் சேர்த்து தான் வச்சேன். இதுக்கே கரெக்டாக பொல பொலன்னு சூப்பராக வந்துச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணு.